சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது ஆணவம். கர்வம் கொண்ட மனிதன் இங்கு காலடி வைத்தால் அழிவது உறுதி. இந்த கோவிலை கட்டிய மன்னரையே இக்கோவில் பலி வாங்கியதும் நிதர்சனமான உண்மை. இத்தகைய கோவில் தமிழக அரசியல் ஆட்சி மாற்றத்திற்கும் காரணமாக உள்ளது. இது எந்த கோவில் என்ற அறியாவலாக இருக்கீங்க போல. சரி, காணொளிக்கு போவதற்கு முன் ஒரு வேண்டுகோள். எனது காணொளியை குறைந்தபட்ச பார்வையாளர்கள் ஆயிரம் நபர்கள் நீங்கள் அது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவே ஊக்குவிக்க உதவியாக இருக்கும். முழுமையான காணொளி நீங்க பார்க்காத புதிய தகவலாக இருக்கும். இந்த உலகத்தில் சில இடங்கள் இருப்பது போல இல்லை, அது நேரத்தில் உரைக்கப்பட்ட மாயை போல. அப்படிப்பட்ட இடம்தான் தமிழ்நாட்டில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவில். ஆயிரம் ஆண்டுகள் பழமையுடன் இன்னும் பல புதிர்களை பதிலில்லாமல் வைத்திருக்கிறது. இந்த கோவிலை கட்டியவர் தமிழ்நாட்டின் பெருமை சோழ சக்கரவர்த்தி ராஜராஜ சோழன். கிறிஸ்து பிறப்பு ஆயிரத்து பத்தில் அவர் இந்த கோவிலை சமர்ப்பித்தார். ஒரு நாள் மட்டும் போதாது இந்த கோவிலின் மேன்மையை பேச. இந்த கோபுரத்தின் மேல் பகுதியை எண்பது டன் எடையுள்ள கல்லை அந்த காலத்தில் எப்படி மேல் கொண்டு போனார்கள் தெரியுமா? ஏதாவது மேஷின் இல்லாமல், கிரேன் இல்லாமல் ஒரு சாய்ந்த வழியாக யானைகள் இழுத்து கொண்டு போனதாக சொல்கின்றனர். ஆனால் அந்த ரீதியில் கொண்டு போவதற்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவு தேவைப்பட்டதாம். இன்னொரு அதிசயம், இந்த கோபுரத்தின் நிழல். சூரியன் எந்த பக்கம் இருந்தாலும் கோபுரத்தின் நிழல் கீழே விழவில்லை என சொல்லப்படுகிறது. இது இயற்கையின் கோணங்களையும் கணக்கிட்டு கட்டப்பட்ட கட்டிடக்கலை மேதைதானா? இந்த கோவில் முழுக்க கிரானைட் கற்கள். ஆனால் தஞ்சாவூருக்கு அருகில் கிரானைட் கிடையாது. அந்த காலத்தில் இந்த அளவுக்கு எங்கிருந்து எடுப்பது, எப்படி கொண்டு வருவது எதுவுமே எளிதல்ல. இங்குள்ள சுவர் ஓவியங்கள் இன்னும் தெளிவாக வண்ணமயமாக உள்ளன. ஆயிரம் ஆண்டுகளான பிறகும் வண்ணங்கள் மங்காதது எப்படி? அந்த கால ஓவியக் கலைஞர்கள் என்ன இரகசிய கலவை பயன்படுத்தினார்கள் என்பது இன்னும் மர்மம். இந்த கோவிலில் நுழையும் தருணத்தில் தோன்றும் அதிசய சுரூபம் அங்கே ஒரு விசேஷமான அலை மாதிரி உணரப்படும். சிலர் அதை ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி என்கிறார்கள். ஆனால் உண்மையில் அதுவே அந்த இடத்தின் உயிர். ராஜராஜ சோழன் மட்டுமல்ல, அவருடைய கட்டிடக் கலைஞர்களும் விஞ்ஞானிகள். அவர்கள் காலத்தை கடந்து அறிவை கொண்டு வந்தவர்கள் போல. அந்த காலத்தில் இவர்களிடம் கம்பஸ் இல்லை, கால்குலேட்டர் இல்லை. ஆனாலும் கோணங்கள், ஒளி, ஒலி, காற்று அனைத்தையும் கணக்கிட்டு இந்த மாபெரும் கோவிலை உருவாக்கினர். கோவிலில் உள்ள ஒவ்வொரு உருவமும் ஒவ்வொரு கருத்தும் அது யாருக்கும் தெரிவதில்லை என்றால் கூட அந்த காலத்தில் மக்கள் உணர்ந்து கொண்டிருந்தார்கள். மனம், உடல், ஆன்மா மூன்றையும் ஒருங்கிணைக்கும் ஒரு ஆன்மீக கட்டிடம். இந்த கோவில் ஒரு கடவுளை வணங்கும் இடம் மட்டுமல்ல, அது ஒரு அறிவின் சான்றிதழ்.
ஒரு காலத்தில் நாம் எவ்வளவு உயரத்தில் இருந்தோம் என்பதற்கான ஆதாரம். இந்த மர்மங்களை புரிந்து கொள்ளும் முயற்சி நமக்கும் ஒரு பயணமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் எழுதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிரபஞ்சத்தின் மர்மங்களை தேடும் பயணத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி. தென்னிந்தியாவில் பேரரசு சோழர்களின் காலம் கிபி எண்ணூற்று ஐம்பது, கிறிஸ்து பிறப்பு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது. சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலையின் தொடர்ச்சியான முன்னேற்றம் மற்றும் சுத்திகரிப்புக்கான ஒரு காலமாகும். அவர்கள் தங்கள் விரிவான வெற்றிகளின் மூலம் ஈட்டிய செல்வத்தை நீண்ட காலம் நீடிக்கும் கல் கோயில்கள் மற்றும் நேர்த்தியான வெண்கல சிற்பங்களை கட்டுவதில் பயன்படுத்தினர். கிட்டத்தட்ட முற்றிலும் திராவிட கலாச்சார சூழலில் தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் ஆயிரத்து பத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. முன்புறத்தில் உள்ள விமானம் வலதுபுறத்தில் உள்ள கோபுரங்களை விட இன்னும் உயரமாக உள்ளது. சோழர்கள் தங்கள் கோயில்களை பல்லவ வம்சத்தின் பாரம்பரிய வழியில் கட்டினார்கள். அவர்கள் அமராவதி கட்டிடக்கலை பள்ளியால் பாதிக்கப்பட்டனர். சோழ கலைஞர்களும் கைவினைஞர்களும் பிற சமகால கலை மற்றும் கட்டிடக்கலை பள்ளிகளில் இருந்து தங்கள் செல்வாக்கை மேலும் ஈர்த்து சோழ கோயில் வடிவமைப்பை அதிக உயரத்திற்கு உயர்த்தினர். ஒன்று. சோழ மன்னர்கள் தங்கள் ராஜ்யம் முழுவதும் ஏராளமான கோயில்களை கட்டினார்கள்.